வணக்கம், welcome to easy colour Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம் பார்க்கலாங்க. நவராத்திரி ஸ்பெஷல் கோலமாக பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியான கோலங்கள் தான் இந்த சேனலில் கொடுத்துட்ருக்குறேங்க. உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சிம்பிளான கோலம். கோலம் போட நேரம் இல்லைன்னா இந்த மாதிரி ஈஸியான கோலங்கள் போடலாம். வாசலில் பார்க்குறக்கு அம்சமாக மங்களகரமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஈஸியான கோலங்கள் தான் இந்த சேனல் நிறைய இருக்குது. பாருங்கள், என்னோடய இல்லத்தரசி கோலம் சுவை சிக்ஸ் சேனலையும் பாருங்கள். அதில் இருக்கிற வீடியோஸும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக இருந்ததுங்க, அம்சமாக இருந்தது. ரொம்ப சிம்பிளான கோலம். Thank you, thank you for வாட்சிங்.